அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் நமக்கென சில அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். அந்த அதிகாரத்தின்படி நாம் இருக்க வேண்டும். பாருங்க, ஒரு போலீஸ்கார்ட்ட துப்பாக்கி இருக்குன்னா அவருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை பயன்படுத்துவதற்கு. ஒரு திருடன் வருகிறான், ஒருவரை அழிக்க பார்க்கிறான். அப்ப இந்த போலீஸ் அந்த துப்பாக்கி எடுத்து அவனை சுடாம இருந்தாங்கன்னா அவருடைய அதிகாரத்தை நாம் கேள்வி கேட்கணும் இல்லைங்களா? ஏன்பா நீ சுட வேண்டியதானே, எனக்கும் எல்லாமே உனக்கு இருக்குல்ல. அதுபோல தேவன் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும், பின்பு அதை பயன்படுத்த வேண்டும். லூக்கா 10:19 பாருங்களேன். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். அப்போ இயேசு சொல்றாரு, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும். அப்ப விஷத்தன்மையுள்ள அனைத்தின் மேலும் நமக்கு அதிகாரம் இருக்கு. பிசாசு சில நேரம் பாருங்க, கொடிய விஷமுள்ள காரியத்தை நமக்கு விரோதமாய் செய்கிறார், நம்மை அழித்து போட. இப்படி சொன்னா புரியுது பாருங்க, நம்மை அழித்து போட பிசாசு செய்கிற எல்லா சூழ்ச்சிகளின் மேலும் நமக்கு அதிகாரம் இருக்கிறது. நாம் அவைகளை ஏறி மிதிக்கலாம். ஏறி மிதிக்க அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென். பவுல் பாருங்க, ஒரு முறை விறகு பொறித்து கொண்டிருக்கிறார், அனல் மூட்டை. அப்பொழுது ஒரு விரியன் பாம்பு கவ்வி கொண்டது. எல்லாரும் நினைச்சான் செத்துருவான் அப்படின்ட்டு. பவுலுக்குள்ளாக இருந்த அந்த அபிஷேகம், அந்த அக்கினி என்ன செஞ்சு, இந்த பாம்பை கடைசி அந்த வசனம் போட்டிருக்கு, பூச்சியாய் மாறிட்டு அவன் உதறி ஒரு தீங்கும் அடையாத. சத்ருவின் சகல வல்லமையும் மேற்கொள்ள அதிகாரம் இருக்கிறது. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் அதிகாரம் இருக்கிறது. ஆமென். எனவே நான் சொல்றேன், உங்களை அழிக்க பிசாசு என்ன திட்டங்களை தீட்டியிருந்தாலும், அந்த பிரச்சனையின் வீரியம் எவ்வளவு கொடிதா இருந்தாலும், நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது. என்ன? அந்த பிரச்சனையை ஏறி மிதித்து முன்னேறி செல்வதியான அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த பிரச்சனையை ஒன்றுமில்லாமல் ஆக்க அதிகாரம் உங்கள் மேல் இருக்கிறது. பிசாசுக்கு உங்கள் மேல் அதிகாரம் இல்லை, உங்களுக்கு பிசாசின் மேல் அதிகாரம் இருக்கிறது. ஆமென். அடுத்து என்ன போட்டிருக்கு? சத்துருவின் சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் அதிகாரம் கொடுக்கிறேன். ஆமென். அப்ப இயேசு சொல்றாரு, அப்பா உனக்கு ஏறி மிதிக்க அதிகாரம் இருக்கிறது, சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் அதிகாரம் இருக்கிறது. ஆமென். அப்ப இந்த பூமியில ஒரு இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு சீஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை புரிந்து அவன் செயல்பட்டால் அவனுக்கு விரோதமா இந்த பூமியில எந்த வல்லமையும் இல்லை. அவன் நீங்க நம்ம பிசாசை பார்த்து பயந்துட்டு இருக்கிறோம், செய்வினை அதெல்லாம் பார்த்து பயந்துட்டு இருக்கோம், என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ. ஆண்டவர் சொல்றாரு, அப்பா உனக்கிட்ட அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். சத்துருவின் சகல வல்லமையை மேற்கொள்ளும்படியாய் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். வியாதியின் மேல் அதிகாரம் இருக்கிறது, வறுமையின் மேல் அதிகாரம் இருக்கிறது, தொந்தரவுகளின் மேல் அதிகாரம் இருக்கிறது, எல்லா பிரச்சனைகளின் மேலும் அதிகாரம் இருக்கிறது, பிசாசின் மேல் அதிகாரம் இருக்கிறது, எல்லாவற்றின் மேலும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது அருமையானவர்களே. எனவே நான் சொல்லுகிறேன், இந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். சிலருக்கு எப்படி ஒரு பயம்னா, நம்ம ரொம்ப அப்படியே ஜபம் அப்படி இப்படின்னு போயிட்டோம்னா பிசாசு நம்மளை தாக்கிடுவான் பிரதர், குடும்பத்தை தாக்கிடுவான் பிரதர். பிரதர் எதையும் தாக்க முடியாது பிரதர். நீங்க யாருன்னு தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்களை எதுவும் சேதப்படுத்தாது. அதனாலதான் ஆண்டவர் அடுத்த ஒரு கேரண்டியை சொல்றாரு, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஆமென். ஒன்றும் உங்களை நான் சொல்லுகிறேன், நீங்க பிசாசுக்கு கட்டளையிடுங்க, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. வியாதிக்கு கட்டளையிடுங்க, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. பிரச்சனைக்கு கட்டளையிடுங்க, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. சகலவற்றின் மேலும் சத்துருவின் சகல வல்லமையும் மேற்கொள்ள அதிகாரம் இருக்கிறது. இன்றே கட்டளையிடுங்கள். என்ன நடக்க வேண்டும் கட்டளையிடுங்க. வியாதி என்னை விட்டு போ கட்டளையிடுங்க. பணமே என்னிடத்தில் வா கட்டளையிடுங்க. பற்றாக்குறை என்னை விட்டு அகன்று போ கட்டளையிடுங்க. நீங்க கட்டளையிட்டபடிதான் நடக்கும். அவள் சொன்னபடியே ஆகும். ஆமென். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. அதான் கேரண்டி. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பிசாசின் வல்லமையை மேற்கொள்ளுவீர்கள். உங்களுக்கு விரோதமாய் அவன் செய்கிற எல்லா சூழ்ச்சிகளையும் நீங்கள் ஏறி மிதித்து முன்னேறுவீர்கள். சத்துருவின் சகல வல்லமையும் மேற்கொள்வீர்கள். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. நீங்கள் முன்னேறி கொண்டே இருப்பீர்கள். அருமையானவர்களே, கிறிஸ்துவுக்காக ஜெயம் எடுத்துக் கொண்டே இருப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.